அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நம்மளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் நம்ம வந்து போயிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அதனால் வந்து போயிருந்தோம். மாமா வீட்லேருந்து இன்றைக்கி விருந்து. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ் வந்து சமைச்சு போடுவாங்க. பெரிய பொண்ணான பாப்பாவுக்கு வந்து சமைச்சு போடுவாங்க. அந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு 1 வீக் அந்த ப்ராசஸ் நடக்கும் இல்லையா. இன்றைக்கி தாய் மாமா வீட்டு விருந்து என்னை வந்து அழைச்சிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். யாரும் வேறு யாரையும் கூப்பிடலை. அவங்க தாய் மாமா வீட்லேருந்து வந்திருந்தாங்க. பாப்பாவோட தாய் மாமா வீடு. அப்புறம் நான் மட்டும்தான் போயிருந்தேன். அவங்க வீட்டுக்கு முன்னாடி உள்ள கார்டன் இது. செம்பருத்தி பூ பூத்துருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரோஸ் வச்சுருக்காங்க, ஓமவல்லி வச்சுருக்காங்க, நிறைய பூச்செடிகள்லாம் வச்சுருக்காங்க. அது அப்படியே அழகாக இருந்துச்சுன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே தான் வந்து சமையல் நடந்துட்டுருக்கு. பிரியாணி மட்டும் செஞ்சு முடிச்சாச்சு. பின்னாடி வச்சு செஞ்சாங்க. லைட்டாக தூறல் போட்டுச்சு, ரொம்பலாம் மழை இல்லை, லைட்டாக தூறல் போட்டதுனால இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர் சில்லியும் வடையும் மட்டும் இங்கே போட்டு எடுக்கணும். மற்றது எல்லாமே வந்து முடிச்சிட்டாங்க. நான் லேட்டாக தான் வந்தேன். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலைகள் இருக்கும் இல்லையா, எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு வர்றதுக்கு எனக்கு வந்து டைம் ஆகிடுச்சுன்னா 3 மணி ஆயிடுச்சு நான் வர்றதுக்கு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பிடாம இருந்தாங்க, வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் சில்லி போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது, அதனால் நான் பேசிகிட்டு இருந்துட்டேன்னா திரும்ப வடை வந்து நான் ஹெல்ப் பண்ணேன். நான் போடுங்க நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அண்ணி வந்து போட்டுட்டு இருந்தாங்க. சூப்பராக வந்து சமைப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டோட அண்ணி வந்து செம்மையாக சமைப்பாங்க. அவங்க சொல்கிறது ஃபுல்லாக பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிரியாணி வந்து செஞ்சுருக்காங்க. நான் வந்து எப்பவும் போல் சாம்பார் வடை பாயசம் நினச்சிட்டேன். ஏன்னா வந்து வீடியோ எடுத்திருப்பேன் முன்னாடியே வந்து சூப்பராக பிரியாணி இருந்துச்சு. ஏன்னா அவங்க இருக்கிறது வந்து முஸ்லீம் ஏரியா. அவங்க ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே முஸ்லீம் தான் மெஜாரிட்டி. எல்லாம் அவங்கள்ட்ட வந்து நல்லா சமைக்க கற்றுட்டு சூப்பராக வந்து செஞ்சுருந்தாங்க. கடகடகடன்னு எல்லாமே செஞ்சுருவாங்களாம். முறுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு முஸ்லீம் வீட்டுக்கெலாம் கொடுக்கணும்ல, 10 படி அரைச்சி செய்வாங்களாம் சொன்னாங்க. அப்பாடான்னு எனக்கு இருந்துச்சு. ஒரு படி சுடுறதுக்கே நமக்கு வந்து பெண்டு கையில் இது எப்படி செய்வீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சிருவேன். முறுக்கு ஒரு நாள், அதிரசம் ஒரு நாள், சோமாஸ் ஒரு நாள், லட்டு ஒரு நாள், அப்புறம் ஓலபக்காடா ஒரு நாள், இப்படி எல்லாமே செய்வாங்களாம். அப்புறம் தீபாவளி அன்னைக்கு வந்து பிரியாணி, ரைத்தா, எக்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் கிரேவி பண்ணுவாங்களாம். காலையில் இட்லி, பொங்கல், பூரி, வடை, பஜ்ஜி இதெல்லாம் செய்வாங்களாம். எல்லாமே வந்து பக்கத்து வீட்டுக்கெலாம் கொடுப்பாங்களாம். அதே மாதிரி ரம்ஜான்னா பிரியாணியே வந்து அவங்க வீட்டில் தான் இருக்குமா. தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க இப்படி எல்லாம் கொடுத்து விடுவாங்களாம் எல்லாருக்கும். ரொம்ப வந்து நாங்கள் பேசிக்கிட்டே வந்து செஞ்சிட்டு இருந்தோம். அதை தான் வந்து நான் இதில் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் நான் வீடியோ எடுத்து ஒரு நாள் போடணும்னு அப்படின்னு சொன்னேன். வாங்க வந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
சளைக்காமல் ஒன்று ஒன்றுமே அப்படியே செஞ்சுருவாங்களாம். வத்தல் போடுறது, ஊறுகாய் போடுறது, அதுக்கப்புறம் என்னென்ன டிஃபன் வெரைட்டிஸ் இருக்கோ, ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனையும் பிள்ளைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருவாங்களாம். அப்போ அவங்க பொண்ணுமே கொஞ்சம் நல்லா செய்யுமா, இவங்கள பார்த்து கற்றுக்கிட்டு பொண்ணுமே நல்லா செய்யுமா. பொண்ணு வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்வாங்க. ஈவினிங் வந்து ஒரு லீவ் டைம்னா ஈவினிங் ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்வாங்களாம். ஒரு நாள் கூட ஸ்நாக்ஸ் இல்லாமல் இருக்காதான். பத்தாவதுக்கு யூடியூப்பில் கூட நிறைய பார்த்து செய்வாங்களாம். அதே மாதிரி தான் சளைக்காமல் வடையை தட்டி தட்டி போடுவாங்க. அதே மாதிரி இங்கே நாத்தனார் வீட்டுக்கு வந்தாலுமே, இது வந்து என் ஃப்ரெண்டு வீடு தான், உங்கள் நாத்தனார் வீடு தானே, வந்தாலுமே அவங்கள வந்து இவங்களே நீ செய்யணும் உட்காந்து சாப்பிட்டு போகணும்லாம் கிடையாது, இவங்களே எல்லாமே செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய பேருக்கு செய்ய தெரியாது. அதனால் அண்ணி செஞ்சாதான் நல்லாயிருக்கும், நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிடுவாங்க. அதனால் எல்லாமே செஞ்சுருவாங்க. என்னென்ன செய்யணுமோ, இப்போ ஒரு விசேஷமாக இருக்கட்டும், இல்லை குழந்தைங்க பர்த்டேக்கு வந்திருந்தாலும், அப்புறம் புரட்டாசிக்கு தளியை போடுவாங்க, நிறைய பேர் சாப்பிட கூப்பிடுவாங்க. அப்போ செய்கிறது எல்லாமே செஞ்சுட்டு பாத்திரத்தையும் கழுவி போட்டுட்டு டீயும் போட்டு கையில் கொடுத்துட்டு அப்புறம் கிளம்பி தான் ஊருக்கு போவாங்க. அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கானவங்க அவங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கிச்சன்லேயே ஒன் டே ஃபுல்லாக இருந்து ஏதாவது செஞ்சுட்டுனா செஞ்சுட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சும்மா பேருக்கு செய்கிறோம்ல, ரொம்ப டேஸ்டியாகவுமே செய்கிறாங்க. அப்புறம் அவங்க போட போட நான் எடுத்து எடுத்து போட்டேன். அப்படியே டக்கு டக்குன்னு அப்படி எடுத்து உருண்டாங்க, அப்படியே தட்டினாங்க, ஒரு ஓட்டை போட்டாங்க, அழகாக அடை போட்டுடுறாங்க. கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து ஒரு அலுப்பே இல்லாமல் செய்கிறாங்க. தண்ணி அழகாக தொட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இதை முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போட்டு வந்து சாப்பிட்றோம், எல்லாருமே உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பேசிக்கிட்டே வடை போட்டுட்டு இருந்தோம். நம்ம பாப்பாலாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அவங்களாம் வரல. ஃப்ரெண்டோட பாப்பா ரெண்டு பேர், சின்ன பாப்பாவும் லீவ் போட்டுருச்சு. அக்கா லீவ் போட்டு வீட்டில் இருக்கல, நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துருச்சு. அப்புறம் பசங்களை உட்கார வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுங்கெல்லாம் சாப்பிட்டோன்னே லேட்டாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணினா வந்து வெஜிடபிள் பிரியாணி தான். ஏன்னா நம்ம வந்து 16 நாள் வந்து நம்ம அந்த இதெல்லாம் கொஞ்சம் சாஸ்திரங்கள்லாம் செய்வோம் இல்லையா, வீட்டை அழைக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அது வரைக்கும் நான்வெஜ் கொடுக்க மாட்டோம்ல. அதனால் பிரியாணி, வடை, பாயசம், அப்பளம், அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி, ஆனியன் ரைத்தா எல்லாம் செஞ்சுருந்தோம். அப்புறம் சாப்பிட்டுட்டு பசங்க 3 பேரும் விளையாட வந்துட்டாங்க. பாப்பா 2 பேரும், உங்கள் மாமா பொண்ணு 3 பேரும் விளையாட வந்துட்டாங்க. தலை சீவி விட்டு பூவெல்லாம் வச்சு விட்டு அழகாக வந்து ட்ரெஸ் பண்ணி விட்டுருந்தாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்ச ஹேர் ஸ்டைல், எனக்கு தெரிஞ்ச ஹேர் ஸ்டைல் நான் பண்ணியிருக்கேம்மா அப்படின்னாங்க. நெக்ஸ்ட் பாப்பா வந்து ட்ரெஸ் மாற்றி மேக்கப் போட்டு போட்டு பார்த்தோம். ஹாஃப் சாரி இது பாப்பாவோட பெரியப்பா எடுத்துகிட்டு வந்தது. எத்தனை ட்ரெஸ் போட்டாலும் ஹாஃப் சாரி பிடிக்காதவங்களே இருக்க முடியும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க ஹாஃப் சாரி. நாங்கள் பார்த்து பார்த்து ரசித்தோம். நம்ம சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் அதிகமாக இதெல்லாம் பார்த்துருப்போம், இப்போல்லாம் பாரு பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை ட்ரெஸ் போட்டாலும் ஹாஃப் சாரி போடுறது இந்த மாதிரி சடங்குகளுக்கு அது ஒரு அழகு. அப்புறம் சாரி, பக்கத்து வீட்டில் டீச்சர் இருக்காங்க முஸ்லீம். அவங்க வந்து எங்கள் நாங்களே இப்படி மேக்கப் போடுவோமோ அதை நான் போட்டு அழகு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சாரியை எடுத்துகிட்டு வந்து கட்டி அவங்க எப்படி ஜுவல்ஸ்லாம் பெருசு பெருசாக போடுவாங்க, தோடு, கழுத்துக்கு நெக்லஸ், இதுக்கு அந்த மாதிரி போட்டு அவங்க வந்து ட்ரெஸ் பண்ணி அழகு பார்த்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து ஒரு வாழைப்பழம் வச்சுருக்கேன்ல, அது வந்து கடையில் வாங்கினது. இந்த சீப்பாக இருக்கிறது வந்து வீட்டில் காய்ச்சது. ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. ஐயோ, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வீட்டில் காய்ச்சது அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கலரும் பாருங்கள், இயற்கையான கலர். இதுதான் இயற்கையாக பழுத்தது. ஏன்னா இது நம்ம காயாக கொடுத்துட்டாங்க, காயே முத நாள் கொடுத்துட்டாங்க, அடுத்த நாள் அழகாக பழுத்துருச்சு பாருங்க. இதுதான் ஒரிஜினலாக பழுக்கிறது. கடையில் கிடைக்கிறதெல்லாம் வந்து செயற்கையாக பழுக்க வச்சு கொடுக்குறாங்க, அதெல்லாம் நல்லதே இல்லைங்க. அதனால் வீட்டில் கிடைச்ச பழம்னா நாங்கள் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ருவோம். இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷன் வீட்டில் சூப்பராக விருந்து இப்படி தான் இருந்துச்சுங்க. சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் சில்லி, உளுந்து வடை, அப்புறம் பாயசம், அப்பளம், அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா, இந்த மாதிரி சூப்பரான ஒரு விருந்தினர். உண்மையாக சொல்கிறேங்க, வெஜிடபிள் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.